இன்னைக்கு தனிம வரிசை அட்டவணையில அணு எண், அணு நிறை எண் இந்த மாதிரிலாம் நம்ம பார்த்திருக்கோம். இந்த அணு எண்ணை கண்டுபிடிச்சது, அணு நிறை எண்ணை கண்டுபிடிச்சது யாரு அப்படிங்கறத நம்ம இன்னைக்கு கிளாஸ்ல பார்க்கலாம். அணு எண்ணை கண்டுபிடிச்சது மோஸ்லே, அணு நிறை எண்ணை கண்டுபிடிச்சது மென்டலீஃப், மும்மை விதியை கண்டுபிடிச்சது டாபர்நீர், எண்ம விதியை கண்டுபிடிச்சது நியூலேண்ட். சோ அணு, அணு நிறை, மும்மை விதி, எண்ம விதி யார் யார் கண்டுபிடிச்சாங்கன்னு பார்த்தோம். இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக ஒரு ஷார்ட் ட்ரிக் சொல்றேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. அணு எண்ணை கண்டுபிடிச்சது மோஸ்லே. அணு என்ன மோசம் பண்ணிட்டா. அணு அப்படின்னா அணு, எண் எண்ணெய் அப்படின்னா எண், மோசம் பண்ணிட்டா அப்படின்னா மோஸ்லே. சோ அணு என்ன மோசம் பண்ணிட்டா. அணு நிறைய கண்டுபிடிச்சது மென்டலீஃப். அணு மேல நிறைய பாசம் வச்சு மென்டல் ஆயிட்டேன். சோ அணு மேல அப்படின்னா அணு, நிறைய பாசம் வச்சு அப்படின்னா நிறை, மென்டல் ஆயிட்டேன் அப்படின்னா மென்டலீஃப். சோ அணு என்ன மோசம் பண்ணிட்டா, அணு மேல நிறைய பாசம் வச்சு மென்டல் ஆயிட்டேன். மும்மை விதியை கண்டுபிடிச்சது டாபர் நீர். மும்தாஜ் தான் டாப்னு ஞாபகம் வச்சுக்கலாம். மும்தாஜ் அப்படின்னா மும்மை விதி, டாப் அப்படின்னா டாபர் நீர் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து எண்ம விதியை கண்டுபிடிச்சது நியூலேண்ட். எண்ம அதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக என்னோட மனைவி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். எண்ம விதியை கண்டுபிடிச்சது நியூலேண்ட், என்னோட மனைவி நியூவா லேண்ட் வாங்கியிருக்கா. இந்த மாதிரி ஷார்ட் ட்ரிக் ஞாபகம் வச்சுட்டா மறக்காது. உங்களுக்கான கொஸ்டின், ரத்த வகைகளை கண்டுபிடிச்சது யாரு? ரத்த வகைகள் ஏ, பி, ஓ இது மூணையும் கண்டுபிடிச்சது யாருன்னு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Thank you.